Hi viewers, Kerala style Onam sadya pulissery எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் திக்கான 1 கப் தயிர் எடுத்திருக்கேன். கட் பண்ண ஹாஃப் கப் தேங்காய், துருவன தேங்காயாக இருந்தால் 1 கப் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், சிறிதளவு காஞ்ச மிளகாய், சிறிதளவு சின்ன வெங்காயம், ஒரு பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், 2 இன்ச் இஞ்சி, இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காயோட சீரகம், பச்சை மிளகாய், பூண்டு எடுத்து வச்சுருக்க அந்த ஒரு பல் பூண்டு, ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், இதையெல்லாம் போட்டு ஒரு அரை கப் வாட்டர் ஊற்றி இதை நல்லா மைன்யூட் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் போட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா இது மாதிரி மைன்யூட் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க தயிரை நல்லா மோர் கன்சிஸ்டன்சிக்கு நம்ம இது போல் மாற்றிக்குவோம். இப்போ பேன் வச்சு அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை பேனுக்குள்ளே போட்டு சிறிதளவு தண்ணி ஊற்றி அதை நல்லா வேக விடுவோம். 1 கப் வாட்டர் ஊற்றிருக்கேன். இதை நல்லா கலக்கி விட்டு 1 டீஸ்பூன் சால்ட் போட்டு இதை சிறிதளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. இது ஒரு 4 நிமிஷம் நல்லா கொதி வரும். கொதி வந்ததும் அதோட கலர் மாறிக்கும். இது போல் கொதி வந்து அதோட கலர் இது போல் மாறிக்கும். இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் மோராக எடுத்து வச்சுருக்கிற இதை இதில் ஊற்றி நல்லா கலந்து விடுவோம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. Half teaspoon turmeric, half teaspoon red chilli இதை போட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். பேன் வச்சு கடுகு உளுத்தம் பருப்பு, சீரகம், சிறிதளவு வெந்தயம், கடுகு, கறிவேப்பிலை, சாப் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, இது எல்லாத்தையும் போட்டு வணக்கிட்டு கட் பண்ணி ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெட் சில்லியை வெங்காயம் போட்டதுக்கப்புறம் கடைசியாக போட்டு நல்லா இது போல் வணக்கி விடுங்க.
வெங்காயம் போட்டதுக்கப்புறம் ரெட் சில்லி போட்டிங்கன்னா ரெட் சில்லி கருகாமல் கிடைக்கும் நமக்கு இது போல். இப்போ இந்த தாளிப்புகளை ரெடியாக இருக்கிற நம்ம புளிசேரியில் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மோர் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ இது அடுப்பை ஆஃப் பண்ணி 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு தாளிக்கும் போதும் தேங்காய் எண்ணெய் போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஓணம் சத்யா புளிசேரி ரெடி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பாட்டோடு சாப்பிடும்போது. இது போல் செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.